அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மயங்காத ஒருவரையும் மயங்க வைக்கும் பேச்சு இன்று உங்கள் பேச்சாக இருக்கும். எடுத்த காரியம் இதனால் வெற்றியை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் திருக்குறள் போல் நீங்கள் பேச வேண்டும். ஏனென்றால் மனதில் உள்ளதை அப்படியே சொல்ல வேண்டும் என்று நினைத்து நீங்கள் பேசினால் ஒருவருக்கும் என்று புரியாது, இல்லை மதிப்பு இருக்காது. எனவே பேச்சில் சுருக்கம் இன்று தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு நற்பெயர் எடுப்பீர்கள். அந்த பெயர் அன்பானவர் என்ற நற்பெயரை எடுப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன உலகம் இது என்று நீங்கள் நொந்து கொள்ளுகின்ற அளவுக்கு சில சம்பவங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான தேவையற்ற செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு கொஞ்சம் உண்டு, வரவு செலவினை போல் பத்து மடங்கு அதிகமாக கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் கரைபுரண்டு ஓடும். காரணம், நீங்கள் பெறப்போகும் லாபத்தால். இந்த நாள் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, யோகம் அவயோகம் எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. முதலுக்கே மோசம் வந்து விடுமோ என்று நீங்கள் பயப்படும் அளவுக்குத்தான் இந்த நாள் இருக்கிறது. இதற்கு கூடுதல் உழைப்பும் கூடுதல் கவனமும் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மகிழ்வுடன் இருக்கும் நாள் இந்த நாள். எடுத்த காரியம் வெற்றி. எந்த வேலையை எதற்காக செய்தீர்களோ அது அப்படியே நடக்கிறது. எனவே உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகவில்லை, மாறாக புண்ணானது. இது இன்று உங்களுக்கு நடக்க இருப்பதால் விழிப்புடன் இருக்க வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்கள் போற்றுகின்ற அளவுக்கு ஒரு நற்செயலை நீங்கள் இன்று செய்து முடிப்பதால் நற்பெயர் கிடைக்கும், புகழ் உண்டு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதி இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுவதாக காட்டவில்லை. உங்களது திறமை இன்று கண்டுகொள்ளப்பட மாட்டாது. சற்று கூடுதல் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவுகள் இன்று வரும், வந்து விட்டது. எனவே விழிப்புடனும் செய்யும் செயல்களில் கவனத்துடனும் செயல்புரிக. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எங்கே சென்றாலும் யாரை சந்தித்தாலும் அவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அத்தகைய நாளாக இந்த நாள் இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விளக்கமாக எதை பேசினாலும் அதை காது கொடுத்து ஒழுங்காக கேட்பவர் இன்று இல்லை. இதனால் மனதில் எரிச்சல் தோன்றும். அதைத் தொடர்ந்து சில கஷ்டங்கள் வரும். எரிச்சல் வராவிட்டால் அந்த கஷ்டங்கள் வராது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் யார் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் இன்று நல் உறவாக உங்களுக்கு இருப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை நல்லபடியாக முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நமக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே, ஏன் இப்படி வீண் வம்புக்கு வருகிறார் என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டு கொஞ்சம் கஷ்டப்படும் அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் பழகும் விஷயத்தில் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடினமான ஒரு பணியினை கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன? ஒரு நாய் வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, நம்மை கடிக்காமல் இருந்தாலே போதும் என்று தத்தளிக்கும் மனதுடன் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று இருக்கிறது. சற்று எச்சரிக்கை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் அல்லது மற்றவர்கள் உங்கள் மீது நல்ல நம்பிக்கை வைக்கும்படியான ஒரு நல்ல செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். இன்று உங்களுக்கு கிடைப்பதெல்லாம் நீங்கள் விரும்பும் இனிப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் சற்று பொறுத்து போனால் கஷ்டம் இல்லை. உங்களுக்கு பிடிக்காதது நடக்கும், பிடிக்காததை செய்வார்கள். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துத்தான் போக வேண்டும். பொங்கி எழுந்தால் உங்களுக்கு தான் கஷ்டம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் இன்று நல்ல பலனை ஏற்படுத்தும். செய்ய வேண்டிய ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து முடித்து பெற வேண்டியதை பெறுகின்ற நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை என்று நினைத்து நீங்கள் ஒரு முயற்சியை செய்ய அது தேவையற்ற முயற்சி என்று பிற்பாடு தெரிகிறது. காலமும் மற்றும் பணமும் சற்றே நஷ்டம். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.